கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 74, 75 வசனங்கள். தமது ஜனத்தை சந்தித்து மீட்டு கொண்டு நம்முடைய சத்துருக்களினின்றும் நம்மை பகைக்கிற யாவருடைய கைகளினின்றும் நம்மை இரட்சிக்கும்படிக்கு தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். தேவன் ஆதி முதலாகவே தீர்க்கதரிசிகளை கொண்டு இயேசுவின் பிறப்பை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அடுத்ததாக இந்த இயேசு என்னும் தம்முடைய ஒரே பேறான குமாரனை ஏன் இந்த பூமிக்கு அனுப்பினார் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். தம்முடைய ஜனமாகிய நம்மை பாவ சாபத்தினின்று விடுதலை செய்யவும் நம்முடைய சத்துருவாகிய பிசாசானவனுடைய கையினின்று நம்மை ரட்சிக்கவும் தேவன் தமக்கு பிரியமான தாசனாகிய தாவீது ராஜாவின் வம்சத்திலே நமக்கு ஒரு இரட்சணிய கொம்பாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்று நாம் பார்க்கின்றோம். தேவன் மனுக்குலத்தின் மேல் வைத்த அன்பினால் மனுக்குலம் தன்னுடைய பாவ அக்கிரமங்களினின்று விடுதலை அடைய முடியாதபடி அவன் நரகத்திற்கு சென்றுவிடக்கூடாது, மனுக்குலத்தை எப்படியாவது பரகதி செல்ல வழி செய்ய வேண்டும் என்பதை மனதில் கொண்டவராய் இயேசு என்னும் பாலகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இயேசுவை சாதாரண மனிதனாக அல்ல, மனுக்குலத்தின் பாவ சாபங்களை நோய்களையெல்லாம் நீக்கி விடுவிக்கிற இரட்சணிய கொம்பாக அனுப்பினார் என்று நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதன் காட்டில் நடந்து செல்ல வேண்டியது இருந்தது. அப்படி அவன் செல்லும் போது திடீரென காட்டு தீ பரவி கொண்டு வந்தது. ஒரு காலகட்டத்தில் தன்னை சுற்றிலும் காட்டு தீ இருப்பதை அவன் கண்டான். அந்த இடத்தில் இயேசுவை தவிர யாரும் இல்லை என்பதை உணர்ந்து ஜெபித்தான். உடனே ஆண்டவர் ஒரு மழையை கட்டளையிட்டார். சந்தோஷமாக செல்ல வேண்டிய இடத்திற்கு கடந்து சென்றான். இன்றைக்கும் நம்மில் யாருக்கெல்லாம் இந்த இயேசு என்னுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்னை சந்திக்க வேண்டும், என்னுடைய எதிராளியாகிய பிசாசானவன் கைகளினின்று நான் விடுதலை அடைய வேண்டும், என் வியாதி நீங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அவர்களுடைய வாழ்வில் அவர் இரட்சணிய கொம்பாக வந்து நம்மை விடுவிக்கிறார், வாழ வைக்கிறார் என்று நாம் கற்றுக்கொள்கின்றோம். இந்த இயேசு எனக்கு வேண்டும் என்று விரும்புபவர்கள் யாராயிருந்தாலும் இருக்கிற இடங்களிலே இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு விடுதலை செய்வார். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி. இப்போதும் இந்த வேளையில் யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்கள் பாவங்கள், தீராத வியாதிகள் யாவற்றினின்று விடுதலையை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.